வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
திருப்பூர் மாவட்டம் பல்லடத்தை அடுத்த காரணம்பேட்டையில் கட்டுப்பாட்டை இழந்த லாரி கடைக்குள் பாய்ந்து விபத்துக்குள்ளானதில் ஒருவர் உயிரிழந்த சம்பவம் 2 நாட்களுக்கு முன் நடந்தது. மேலும் இருவர் படுகாயமடைந்தனர். இந்த அதிர்ச்சி அடங்குவதற்குள் நேற்று இரவு KN புரம் ஐயம்பாளையம் பிரிவில் கோவையை நோக்கி சென்ற ஸ்கூட்டர் மீது பின்னால் வந்த கார் மோதியது. இதில் ஸ்கூட்டர் தூக்கி வீசப்பட்டது. ஸ்கூட்டரின் பின்னால் அமர்ந்து வந்த பெண் காரின் முன்பகுதியில் சிக்கிக் கொண்டார். டிரைவர் காரை நிறுத்தாமல் அதிவேகமாக ஓட்டி காரில் சிக்கிய பெண்ணின் உடலை அரை கிலோமீட்டர் தூரம் வரை இழுத்து சென்றார். தொடர்ந்து காரில் இருந்து பெண்ணின் உடல் விடுபட்டதும் காரை நிறுத்தாமல் டிரைவர் அதிவேகமாக தப்பிச் சென்றார். இப்பகுதியில் ஞாயிற்றுக்கிழமை சந்தை நடந்து வந்த நிலையில் கார் பயங்கர சத்தத்துடன் பிரேக் அடித்ததைக் கண்டு பொதுமக்கள் அருகே வந்து பார்த்தனர். ரத்த வெள்ளத்தில் பெண் ஒருவர் உடல் சிதைந்து கிடப்பதைக் கண்டு அதிர்ச்சியடைந்தனர். விபத்து குறித்து பல்லடம் போலீசாருக்கு தகவல் அளிக்கப்பட்டது. ஸ்பாட்டிற்கு விரைந்த போலீசார் விபத்தில் பலியான பெண்ணின் உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக பல்லடம் அரசு ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்பினர். படுகாயமடைந்த பெண்ணின் மகனை பல்லடம் அரசு ஹாஸ்பிட்டலில் அட்மிட் செய்தனர். விபத்தை ஏற்படுத்தி காருடன் தப்பிச் சென்ற டிரைவர் குறித்து விசாரணை நடக்கிறது. ஸ்கூட்டரில் மோதிய கார் டிரைவர் காரை நிறுத்தாமல் மனிதாபிமானமின்றி பெண் உடலை அரை கிலோமீட்டர் வரை இழுத்து சென்று தப்பிய சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. விருதுநகர் மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூரில் மகாத்மா வித்யாலயா பள்ளியின் ஆண்டு விழா நடைபெற்றது. முன்னதாக 100 மாணவ மாணவிகள் 100 வினாடிகளில் 13 யோகாசனங்களை செய்து உலக சாதனை நிகழ்த்தினர். இதை நோபல் வேர்ல்ட் ரெக்கார்டு அமைப்பின் பரத்குமார் கண்காணித்து சாதனையை அங்கீகரித்தார். பங்கேற்ற மாணவர்களுக்கு சான்றிதழ்கள் மற்றும் பதக்கங்கள் வழங்கப்பட்டன. புதுச்சேரியில் இன்று சட்டசபை கூடியது. பூஜ்ய நேரத்தில் காங்கிரஸ் MLA ஏ வைத்தியநாதன் புதிய மது ஆலைகளுக்கு அனுமதி வழங்குவது குறித்து கேள்வி எழுப்பினார். மேலும் அவர் புதிய மது ஆலைகளுக்கு அனுமதி வழங்கும் கோப்புகளில் கவர்னர் கையெழுத்து போடக்கூடாது என வலியுறுத்தினார். அதே கோரிக்கையை வலியுறுத்தி காங்கிரஸ் எம்எல்ஏக்கள் சட்டசபையில் இருந்து வெளிநடப்பு செய்தனர். கூட்டணி கட்சியான திமுக எம்எல்ஏக்கள் அடக்கி வாசித்தனர். சபையை புறக்கணிக்காமல் தொடர்ந்தனர்.
கொஞ்சம் எப்படி வாங்க, ஹலோ. கொஞ்சம்
நான் வைக்கணும்.
சரி சரி.
பாய் பாய் பாய்.
சார்.
ஏய், கொஞ்சம்.
முதலமைச்சர் அவர்கள் இந்த கூட்டத்தொடரில் இந்த புதிய மதுபான ஆலைகளுக்கு அனுமதி அளிக்கும் உத்தேசத்தில் இருப்பதாக தெரிகிறது. இதை எங்களது காங்கிரஸ் கட்சி சார்பாக நாங்கள் எதிர்ப்பு தெரிவிக்கிறோம், எங்கள் எதிர்ப்பை பதிவு செய்கிறோம். அவர் கூறியது போல இந்த மதுபான ஆலைகளால் பெரிதாக ஒன்றும் புதுச்சேரிக்கு வருமானம் வந்து விடாது. இது நமது நிலத்தடி நீரை உறிஞ்சுவதாகவும் புதுச்சேரி மக்களுடைய நீராதாரத்தை பாழ்படுத்துவதாகவும் அமையும் என்பது எங்களது கருத்து. அதே போல இந்த மதுபான ஆலைகள் கண்டிப்பாக இதில் வரக்கூடாது என கூறுவது எங்களது கட்சியோட நிலைப்பாடு. அவரு சொன்ன மாதிரி கவர்னர் அவர்களும் இதுக்கு அனுமதி அளிக்கக்கூடாது அப்படின்னு தான் நாங்க கேட்டுக்கிறோம். ஏன்னா ஏற்கனவே இருக்கிற மதுபான ஆலைகள் என்ன வருமானம் வருதுன்னு நம்ம அரசுக்கு தெரியும். அவங்க சொல்ற மாதிரி வேலை வாய்ப்பு 5000 பேர் கொடுக்குறாங்க, அது எந்த அடிப்படையில் தெரியல, அது உறுதியா தெரியல. எது எப்படி போனாலும் மதுபான ஆலைகள் புதிதாக வரக்கூடாது. அது அவங்க சொல்றாங்க, இது பாதி அளவு தான் இதுல நம்ம அதாவது பிளண்டிங் யூனிட்னு சொல்றாங்க, அதாவது முழுசா இதை நாங்க பயன்படுத்த மாட்டோம். எப்படி பார்த்தாலும் நமக்கு லட்சக்கணக்கான நீர் அளவு நமக்கு வேஸ்டா போகும். அதனால இந்த அதை அவங்க சொல்ற மாதிரி அந்த வருமானம் எப்படி சொல்றாங்கன்னு தெரியல. இது எந்த ஸ்டேட்டுக்கு போகுதோ அந்த ஸ்டேட்டுக்கு மட்டும்தான் வருமானம் வருமே தவிர நமக்கு புதுச்சேரிக்கு பெரிய அளவுல வருமானம் வராது. அவங்க எந்த அடிப்படையில கூடுறாங்கன்னு தெரியல. அதனால கவர்னர் அவர்கள் இதுக்கு கண்டிப்பாக அனுமதி அளிக்க கூடாது. எங்களுடைய காங்கிரஸ் கட்சியோட நிலைப்பாடு இந்த மதுபான ஆலைகள் வரக்கூடாது என்பதில் நாங்கள் உறுதியாக உள்ளோம்.
கன்னியாகுமரி மாவட்டம் அஞ்சு கிராமத்தில் சுப்பிரமணியம் என்பவர் நகைக்கடை நடத்தி வருகிறார். நேற்று இரவு கடையை அடைத்துவிட்டு இன்று காலை கடையை திறக்க சென்றார். கடையின் முன்பக்க இரும்பு கதவு உடைக்கப்பட்டு கிடப்பதைக் கண்டு அதிர்ச்சியடைந்தார். கடைக்குள் சென்று பார்க்கையில் ஷோகேஸில் இருந்த 55 பவுன் மற்றும் 15 கிலோ வெள்ளிப் பொருட்கள் கொள்ளை போனது தெரியவந்தது. ஸ்பாட்டிற்கு விரைந்த டிஎஸ்பி மகேஷ்குமார் தலைமையிலான போலீசார் விசாரணை நடத்தினர். கடையில் இருந்த சிசிடிவி கேமரா காட்சிகளை ஆய்வு செய்தனர். தனிப்படை அமைத்து கொள்ளையர்களை அஞ்சு கிராமம் போலீசார் தேடுகின்றனர்.